தமிழன் தன்னுடைய அறிவியலை மறந்து போனதனுடைய விளைவுதான் இன்றைக்கு நோய்களின் பிடியில் சிக்கிக் கொண்டிருக்கிறோம். ரொம்ப எளிமையான வைத்தியம்லாம் படிக்காத நம்ம பாட்டி தாத்தா அம்மா அப்பா தான் நம்மளை படிக்க வச்சு ஆளாக்குனாங்க, நம்மளை நோய் இல்லாமல் வளர்த்தாங்க, வளர்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. இன்றைக்கும் அது நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் நாம் வந்து நோயில் சிக்கிக்கிட்டு மருத்துவமனைக்கு போயிட்டு பல ஆயிரங்கள் பல லட்சங்களை செலவழிச்சிட்டு இருக்கோம். ரொம்ப எளிமையான சில வைத்தியங்களை வந்து உங்களுக்கு சொல்லித்தரதுக்கு நான் ஆசைப்படுறேன். ஏன் ஆசைப்படுறேன் அப்படின்னா, என் இனம், என் தமிழ் இனம் வந்து அழிந்து போகக்கூடாது. இதுக்கு தான் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன், சுலபமான வழி. கடுகு சிரித்தாலும் காரம் குறையாது. மிளகு சின்னதாக தானே இருக்குது, எவ்வளோ காரமாக இருக்குது தெரியுமா? நிறைய பேருக்கு வந்து சளி பிடிக்குது, சைனஸ் இருக்குது, இங்கெல்லாம் நீர் கோத்துட்ருக்கும். மிளகுல இப்போ ஒரு வைத்தியம் சொல்கிறேன், அப்புறம் நிறைய மிளகு பற்றி பேசுவோம். ரெண்டு மிளகு எடுத்துங்க, இங்கே கடவாய் பல்ல ஒன்று, இங்கே ஒன்று உள்ள அப்படி வச்சு அப்படி கடிங்க. தினந்தோறும் காலையில் நாற்பத்தெட்டு நாள் செய்யணும். அந்த மாதிரி உங்கள் சைனஸ் சரியாக போயிடும், உங்கள் சைனஸே சரியாக போயிடும். மிளகு இந்த கையில் இங்கே ஒன்று இங்கே ஒன்று வச்சுக்கணும், இப்படி கடிக்கணும். கடிச்சிங்கன்னா அந்த காரம் சுவ்வுன்னு அப்படியே ஏறும். இந்த நீர் கோத்துட்டு இருக்குல்ல, அந்த நீரெல்லாம் போயிடும்.